Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
Hi Sai TV குட்டீஸ், welcome to Chutties Neram. சுட்டீஸ் நேரத்தில் கதை கேட்க எல்லோரும் ரெடி ஆயிட்டீங்களா? கதை சொல்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு எந்த சுட்டிலாம் பர்த்டே கொண்டாடுறீங்களோ அவங்க எல்லாருக்கும் அழகாக நம்ம SAI TV சார்பாக விஷயம் சொல்லிடலாமா? Happy birthday to you all. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன கதை? ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான கதை தான் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கு. நிறைய விஷயம் கத்துக்க போறோம். ஏன்னா உங்களை மாதிரியான ஒரு குழந்தையாக இருந்து வரக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட், அவனை பத்தின கதை தான். என்ன கதை அப்படின்னு ஆச்சரியமா இருக்கும் பொழுது நான் சொல்லிடுறேன் என்னன்னு. ஒரு பையன், அந்த பையன் பேரு சைத்தன்யா. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த கதையாம். அந்த காலத்துல எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, இப்போ ஸ்கூல் அப்படின்னு நம்ம போய் படிக்கிறோம் இல்லையா, டீச்சர் இருப்பாங்க, நம்முடைய சூப்பர்வைசர் இருப்பாங்க, ஸ்கூல்ல நிறைய பேர் இருப்பாங்க, ஹெட்மிஸ்டர்ஸ் இருப்பாங்க, பிரின்சிபல் இருப்பாங்க. ஆனா அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி ஸ்கூல் சிஸ்டம் கிடையாது. அப்போ எப்படி படிக்கணும் அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா, குருகுலம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கும். அங்க வந்து யாராவது ஒரு ரிஷி, முனிவர் தான் அந்த குருகுலத்தை ஆசிரமத்தை வச்சு நடத்துவார். அவரிடம் போய் தான் எல்லாரும் படிக்கணும். அந்த குருகுலத்துல அந்த யார் அந்த முனிவர் இருக்காரோ அவருடைய மனைவி தான் வந்து குரு பத்னி, அவங்க மனைவி தான் இருப்பாங்க, அவங்க தான் சமைச்சு கொடுப்பாங்க. அந்த குருகுலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய ரூல்ஸ் உண்டு. அங்க போனாக்க இப்படித்தான் உட்காரணும், இத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யோகா படிக்கணும், வெளியில தான் கிளாஸ் ரூம் இருக்கும், நல்லா இருக்கும்ல, ஜாலியா இருக்கும்ல. ட்ரீ எங்கெல்லாம் மரம், பெரிய பெரிய மரம் எல்லாம் இருக்கும், அந்த மரத்துக்கு கீழே தான் உட்காந்து கிளாஸஸ் நடக்கும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்காது. அன்னைக்கு வந்து நிறைய சப்ஜெக்ட்ஸ், வேற வேற சப்ஜெக்ட்ஸ் இருக்கும், நிறைய லாங்குவேஜஸ் இருந்தது. ஸோ இப்படி எல்லாம் தான் அன்னைக்கு அந்த குருகுலத்துல இருந்தது. முக்கியமான ஒண்ணு என்ன தெரியுமா, அங்கேயே தங்கி தான் படிக்கணும், நம்ம வீட்டுக்கெல்லாம் வரவே முடியாது. 5-6 வயசு ஆன உடனே அந்த குருகுலத்துல கொண்டு போய் விட்டுடுவாங்க. விட்டுட்டாக்க எல்லாம் படிச்சு முடிச்சு 18 வயசுக்கு மேலதான் நம்ம வீட்டுக்கு நாம வர முடியும். இப்படிப்பட்ட குருகுல வாசம் தான் அந்த நாட்கள்ல இருந்தது. அப்போ யாரெல்லாம் அந்த குருவிடம் போய் படிக்க ஆசைப்படுறாங்களோ அவங்க அந்த குருவை தேர்ந்தெடுத்து அவருடைய ஆசிரமத்துக்கே போய் படிப்பாங்களாம். அதை படிக்கும்போது என்ன செய்யணும்னாக்க அந்த குரு பத்னிக்கு வேணுங்கிற வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அங்க போய் நான் யாரு நீ யாரு அப்படின்லாம் பேசிட்டு இருக்க முடியாது. அவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்படிதான் இருந்தது அன்னைக்கு குருகுல வாசம். அன்னைக்கு கல்வி முறை இப்படிதான் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நடந்த கதையை தான் நாம இப்ப கேட்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் பாருங்களேன். அப்படிப்பட்ட ஒரு முனிவர் தான் நாமதேவர்.
பேர் என்ன? நாமதேவர். நாமதேவர்ங்கிறவர் வந்து ஒரு அழகான ஆசிரமம் அமைச்சிருந்தாராம். குட்டி குட்டியா குடில்கள் இருக்குமா. குடில்கள்னாக்க ஹட்டு தெரியும் இல்லையா, குடிசை மாதிரி இருக்கும். அந்த குடில்கள்லாம் சுத்தி இருக்குமா. நடுப்புற அழகான ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துலதான் நிறைய மரங்கள் சுத்தி இருக்குமா, பசுமையா இருக்கும். நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் வந்து உட்காரும். ரொம்ப வந்து அழகான ரம்யமான ஒரு இடமா இருக்குமா. அங்க வந்து குட்டீஸ் எல்லாம் வந்து அழகா உங்களை மாதிரி தான் வரிசையா உட்காந்து குரு வந்த உடனே குருவுக்கு வணக்கம் சொல்லிட்டு குரு அன்னைக்கு என்ன பாடம் கத்து கொடுக்குறாரோ அதை கத்துக்கொண்டு ரிப்பீட் பண்ணுவாங்க. இன்னைக்கு இதை சொல்லி கொடுத்தாருன்னா நாளைக்கு ரிப்பீட் பண்ணுவாங்க. ஸோ வாய்மொழியாகவே சொல்லி கொடுக்கறத மனப்பாடம் செய்து மறுநாள் ரிப்பீட் பண்ணி இப்படிதான் இருந்தது. குருவுக்கு எல்லா வேலைகளையும் செய்து கொடுக்கணும், சும்மா கிடையாது. குருவுடைய துணிமணிகளை துவைத்து கொடுக்கணும், அவருக்கு கால் பிடித்து விடணும், அவருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்யணும், அவருக்கு என்னென்ன ஹெல்ப் தேவையோ அந்த ஹெல்ப் எல்லாம் நம்ம பண்ணணும். குரு பத்னிக்கு வேணுங்கிற ஹெல்ப் எல்லாம் பண்ணணும். கூட இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும், அவங்களுக்கு நம்ம வந்து நல்லா ஹெல்ப் பண்ணணும். இதுதான் குருகுல வாசமா இருந்தது. இப்ப நாமதேவர் என்ன பண்ணாருன்னு பார்க்கலாமா? இப்ப நாமதேவருடைய ஆசிரமமும் இதே மாதிரியான ஒரு குருகுலம் செட்டப்ல இருந்ததுதான் அந்த ஆசிரமம். அந்த ஆசிரமத்துல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்களாம். ஒவ்வொரு வருஷமும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்களாம், படிப்பாங்களாம். 18 வயசான உடனே, 18, 19, 20 வயசு இப்படி ஆன உடனே எல்லாரும் வெளியில போயிடுவாங்களாம். அப்போ அதுல வந்து ஒரு பேட்ச் பேட்சா முடிச்சுட்டு போகும்போது அதில் ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாராம். இந்த ஸ்டூடெண்ட் பேரு சைத்தன்யா. பேர் என்ன மறந்துடக்கூடாது, சைத்தன்யா. இந்த சைத்தன்யா வந்து என்னெல்லாம் பண்ணுவான்னா ரொம்ப பிரில்லியண்டா ஒரு தடவை ஒரு ஸ்லோகத்தை சொல்லி கொடுத்தா போதுமா, அதை அப்படியே மனப்பாடமாக ஒரு தரம் சொல்லி கொடுக்கறதையே திருப்பி எப்ப கேட்டாலும் சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப புத்திசாலியான ஒரு குழந்தையாக இருந்தானாம் இந்த சைத்தன்யா. இந்த சைத்தன்யா வளர்ந்து வரும்பொழுதே அவ கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே இந்த குருவுக்கு வந்து ரொம்பவே ஆர்வத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குமா. அப்படி இருக்கணும் இல்லையா? நம்ம டீச்சர் கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டோம்னா டீச்சர் வந்து நம்ம பார்த்து இப்படி முறைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, ஆசையா சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட கேள்விகளை டீச்சர் கிட்ட கேட்கணும். நமக்கு என்னென்ன டவுட்ஸ் வருதோ அது எல்லாத்தையும் கேட்டுடணும். அதே மாதிரிதான் சைத்தன்யாவும் நிறைய கேள்விகள் நாமதேவர் கிட்ட கேட்பார். நாமதேவர் யாரு? குருநாதர் இல்லையா? குரு பத்னியோட அந்த ஆசிரமத்தில் இருக்கக்கூடியவர். இந்த சைத்தன்யா வந்து இந்த அளவுக்கு பிரில்லியண்டா இன்டெலிஜென்ட்டா வளர்றதை பார்த்து நாமதேவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அதனால சைத்தன்யா என்ன டவுட்ஸ் கேட்டாலும் நாமதேவர் அதை அழகா கிளியர் பண்ணிடுவாராம். சரி, இப்பதான் வரப்போகுது கதை. இந்த சைத்தன்யாக்கு என்னாச்சு? 18 வயசாயிடுச்சு. 18 வயசான உடனே குருகுல கல்வி ஓவர் ஆயிடுச்சு, முடிஞ்சு போயிடுச்சு. முடிஞ்ச உடனே என்ன ஆகணும்? குருகுலத்தை விட்டு கிளம்பணும். அப்போ எல்லாம் முடிஞ்சு குருகுல வாசம் முடிய போகுது அப்படின்னு உடனே அந்த நாள் லாஸ்ட் டே ஆஃப் the ஸ்கூல்னு வச்சுப்போமே, அன்னைக்கு வந்து குருவை வணங்குறார். வணங்கின உடனே ரொம்ப ரொம்ப குரு பக்தி அதிகம் இருக்கக்கூடிய குழந்தை தான் சைத்தன்யன். வணங்கின உடனே எழுந்திருக்கிறான். எழுந்த உடனே நம்முடைய நாமதேவர் என்ன சொல்றாருனாக்க, நீ வந்து நல்லா வளர்ந்துட்ட, எனக்கு ரொம்ப பிடிச்ச குழந்தை வந்து நீ சைத்தன்யா, நீ மிக புத்திசாலியான பையன், உனக்கு எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை, எல்லா பாடங்களையும் நல்லபடியா படிச்சு தேறிட்ட, நல்ல மார்க்கோட நீ வந்துட்ட. இப்போ நீ வெளியில போய் உன் பெற்றோர்களை நல்லா கவனிங்க, வெளியில போயிட்டு பெற்றோர்களை மகிழ்ச்சியுடன் வைத்து கொண்டு நீயும் சம்பாதித்து வாழ வேண்டும், நல்ல முறையில் சம்பாதித்து வாழ வேண்டும், கடவுள் உனக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாராம். அப்படி அழகான ஒரு பிளெஸ்ஸிங் வாங்குறான் சைத்தன்யா. பெற்றோரோட வாழணும், அதே சமயம் கடவுள் உனக்கு துணை இருப்பார் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ சைத்தன்யா வணங்கி ரொம்ப சந்தோஷப்படுறான். குரு கிட்ட இருந்து இப்படி ஒரு அழகான வாழ்த்து இல்லையா? நமக்கும் நம்ம டீச்சர் நம்மளை பிளஸ் பண்ண ரொம்ப பிடிக்கும் தானே, அதுவும் நம்ம ஃபேவரட் டீச்சர் சொன்னாக்க ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சோ இந்த சைத்தன்யாவுக்கும் ரொம்ப ஹாப்பியா போயிடுதான். அவன் உடனே என்ன பண்றான், குருவை விழுந்து வணங்குறான். வணங்கின உடனே குரு வந்து கேட்கிறான் குரு கிட்ட, எத்தனையோ பாடங்கள் கத்துக் கொடுத்தீங்க குருவே, நீங்க வந்து கத்துக் கொடுக்காத பாடமே இல்லை. அந்த காலத்துல வந்து ஆஸ்ட்ராலஜி படிப்பாங்க, இன்னும் நிறைய சயின்ஸ் எல்லாம் படிப்பாங்க, லாங்குவேஜஸ் படிப்பாங்க. சமஸ்கிருதம் மெயினா லாங்குவேஜஸ் அன்னைக்கு இருந்தது சமஸ்கிருதம் மட்டும்தான். Tamil, சமஸ்கிருதம், இப்படி பல லாங்குவேஜஸ்ல இருக்கக்கூடிய நிறைய இலக்கியங்கள் படிப்பாங்க, நிறைய லிட்ரேச்சர் நிறைய இருக்கும், அதெல்லாம் படிப்பாங்க. இப்படி நிறைய கத்துக் கொடுத்தீங்க. இப்போ நாமதேவரை வணங்குறான் நம்முடைய சைத்தன்யா. சைத்தன்யாக்கு ரொம்ப சந்தோஷம் அதிகமாயிடுது. நமக்கு பிடிச்ச டீச்சர் வந்து நம்மளை பிளஸ் பண்ணா, நீ நல்லா பண்ற எல்லாமே அப்படின்னு சொன்னா நமக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கும்ல. நிறைய ஸ்டார்ஸ் கொடுத்தாங்கன்னா ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம்ல. உங்களுக்கும் ஃபேவரட் டீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி சைத்தன்யாக்கு ஃபேவரட் டீச்சரா இருந்தவர் நாமதேவர் தான். அவர் நாமதேவருக்கும் ஃபேவரட் ஸ்டூடெண்டா இருந்தது சைத்தன்யா தான். இப்போ என்ன சொல்றாரு, நீ வந்து குருகுல வாசம் முடிஞ்சு போச்சு, உன்னோட ஸ்டடீஸ் எல்லாம் ஓவர் ஆயிடுச்சு, நீ இனிமே வெளியில போகலாம், உன்னோட பேரண்ட்ஸோட இருந்து நீ நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும், அட் the same time கடவுள் உனக்கு துணை இருப்பார் அப்படின்னு சொல்லிடுறாரு இல்லையா? சொன்ன உடனே இந்த சைத்தன்யாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுதான். உடனே என்ன பண்றாருனாக்க சாஷ்டாங்கமா குருவை விழுந்து வணங்குறானாம். திரும்ப வணங்கி எழுந்திருக்கிறான். எழுந்த உடனே, குருவே எனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தீங்க, கொஞ்ச நஞ்சம் இல்லை, சமஸ்கிருதத்தில் ஆரம்பிச்சு ஜோதிடத்தில் ஆரம்பித்து அனைத்து விதமான கலைகளையும் எனக்கு நீங்க கற்றுக் கொடுத்தீங்க, உங்ககிட்ட நான் எல்லாமே கற்றுக்கொண்டேன். ஆனா இந்த கடவுள் எங்கே இருக்கிறார்? இப்ப சொன்னீங்களே கடவுள் உனக்கு துணை நிற்பார் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, இந்த கடவுள் அருளால் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, இந்த கடவுள் எங்க இருக்காரு, அவர் எப்படி இருக்காரு, என்ன பண்ணுவார், அதை பத்தி நீங்க எதுவுமே சொல்லி தரலையே குருவே, எப்படி வந்து எனக்கு கடவுள் உதவுவார் அப்படின்னு கேட்டானாம் சைத்தன்யா. என்ன ஒரு கேள்வி பார்த்தீங்களா? நீங்களாம் இப்படி கேட்பீங்களா? நீ நல்ல பெஸ்ட் ஸ்டூடெண்டா இருந்தா நல்ல நல்ல கேள்வி எல்லாம் கேட்கணும் டீச்சரை. இப்போ கேட்ட உடனே சைத்தன்யா கேட்ட உடனே உடனே நாமதேவர் என்ன பண்ணாரு, சிரிச்சார்.
சிரிச்சுக்கிட்டு, சைத்தன்யா, உனக்கு உன்னுடைய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய காலம் பிறகு வரும், அப்ப பார்த்துப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு டாஸ்க், உனக்கு ஒரு வேலை கொடுக்க போறேன். அந்த வேலையை நீ சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் உனக்கான விடை வந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். என்ன டாஸ்க் அப்படின்னு கேட்டாக்க, வடக்கு திசை இங்கிருந்து நம்ம ஆசிரமத்தை வந்து அந்த காலத்துல டைரக்ஷன் வச்சுதான் சொல்லுவாங்க, இப்படி போகணும் அப்படி போகணும். அந்த காலத்துல ரோட்ஸ் எல்லாம் கிடையாது, இன்னைக்கு இருக்கிற மாதிரி ரோட்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, பஸ் எல்லாம் கிடையாது, ட்ரெயின் கிடையாது, நடந்து தான் எல்லா இடத்திற்கும் போகணும். அப்படி இல்லைன்னா மாட்டு வண்டியில போகலாம், இல்ல குதிரை வண்டியில போகலாம். இதுதான் இப்படிதான் போக முடியும். அப்போ திசைகளை வச்சுதான் சொல்லுவாங்க, இந்த டைரக்ஷன்ல ஈஸ்ட் டைரக்ஷன்ல போகலாம், வெஸ்ட் டைரக்ஷன்ல போகலாம், நார்த் டைரக்ஷன்ல போகலாம், அப்படிதான் பேசுவாங்க. இப்படியே வடக்க போனா அந்த ஊர் வரும், இப்படிதான் பேசிப்பாங்க. அதே மாதிரி நாமதேவரும் தன்னுடைய ஸ்டூடெண்ட் சைத்தன்யா கிட்ட சொல்றாராம், வடக்கு பக்கமாக சென்றால் சுஷாந்த் நகரம் அப்படின்னு ஒரு நகரம் வரும், அந்த நகரத்தை கடந்து நீ போகணும். போனீனா பவானிபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அந்த பவானிபுரம் அப்படிங்கிற ஊர்ல என்னுடைய சகோதரர் இருக்கார், என்னுடைய அண்ணா இருக்கார். அவர் ரொம்ப நாளா அவரிடம் நான் வந்து பேசவே இல்லை. இப்ப இருக்கிற மாதிரி போன்லாம் கிடையாது இல்லையா, அதனால அவரிடம் எனக்கு வந்து தகவல்கள் எதுவுமே கிடைக்கல. நான் ஒரு கடிதம் எழுதி கொடுக்குறேன், இந்த கடிதத்தை நீ அவரிடம் கொடுத்து விட்டு அவர் நல்லா இருக்காரா எப்படி இருக்காரு அப்படிங்கிறத என் சார்பாக நான் சொன்னதாக நீ போய் இந்த லெட்டரை கொடுத்து அவர்கிட்ட இருந்து விசாரிச்சு அவர் கொடுக்கக்கூடிய லெட்டரை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும், ஒரு மெசஞ்சர் வேலை நீ செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த சைத்தன்யாவை அனுப்ப ஏற்பாடு பண்றார். சைத்தன்யாக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறார். சைத்தன்யாக்கு ரொம்ப குஷி, அட்வென்ச்சரஸ் இல்லையா, நம்மளை நம்பி ஒரு ஜாப் கொடுத்தா நம்ம ரொம்ப ஜாலியா பண்ணுவோம்ல. இப்ப டீச்சர் போய் இந்த ரெஜிஸ்டர் கொண்டு போய் அங்க வச்சுட்டு வாங்க, இந்த பேப்பர் கொண்டு போய் இந்த ஃபைலை கொண்டு போய் பிரின்சிபல் கிட்ட கொடுத்துட்டு வாங்கன்னா நம்ம ரொம்ப ஜாலியா போவோம்ல. அதே மாதிரி தான் இப்ப சைத்தன்யாவும் ரெடியாராம். அப்போ ரொம்ப தூரம் வெளியில போகணும் அப்படின்னாக்க ஃபுட்டு வேணும் இல்லையா, சாப்பிடாம எப்படி போக முடியும்? அதுக்காக குரு பத்னி, நம்ம நாமதேவருடைய மனைவி தான் குரு பத்னி. இந்த குரு பத்னி வந்து உணவு அழகா கட்டி கொடுக்குறாங்களாம். உணவு கட்டி கொடுத்து வழியில சாப்பிடணும், பசிக்கும்ல, பாவம் இல்ல, அதற்காக உணவு கட்டி கொடுக்குறாங்க. கால வேளையிலே கிளம்பிடுறான் சைத்தன்யா. காட்டு வழியாகத்தான் வடக்கு பக்கமாக போகணும். சைத்தன்யா நடந்து போய்கிட்டே இருக்கா. நல்ல காடு, காட்டின் வழியாக நடந்து போறான். நண்பகல் நேரம் ஆயிடுச்சு. அதாவது நல்ல ஒரு 12 மணிக்கு மேல ஆஃப்டர்நூன் டைம் ஆயிடுச்சு. வயிறு பசிக்குது, சூரியன் நல்ல நேர ஷார்ப்பா இருக்கு. அப்போ யாரா இருந்தாலும் நடந்து வந்தா வலிக்கும் தானே, கால் வலிக்கும். கூடவே என்ன வரும்? தண்ணி தாகம் எடுக்கும் இல்லையா? நம்ம சைத்தன்யாவுக்கும் ரொம்ப தண்ணி குடிக்கணும் போல ரொம்ப தாகமா இருந்துச்சான். இங்க எங்க தண்ணி குடிக்கிறதுன்னு யார் பைப்பா போட்டு வச்சிருப்பாங்க காட்டுக்குள்ள.
அப்ப எப்படி தண்ணி குடிக்க முடியும்? அங்கெல்லாம் கிணறு தான் இருக்கும். என்ன இருக்கும்? கிணறு. பார்த்திருக்கீங்களா? வெல் பார்த்திருக்கீங்களா? அந்த கிணத்துல இருந்து தான் தண்ணி எடுத்து நம்ம குடிக்கணும். அப்போ அந்த மாதிரி கிணறு எங்க இருக்கும் அந்த காட்டுக்குள்ள அப்படின்னு சைத்தன்யா தேட ஆரம்பிச்சானா. அந்த சமயத்துல ஒருத்தர் தென்பட்டாராம். அது ஒருத்தர் பார்க்கறான். யார் அப்படின்னாக்க பார்வையற்ற ஒருவர், ஒரு வயசானவர். அவருக்கு கண்ணு ரெண்டும் தெரியல. அவர் என்ன பண்றாருனாக்க இலைகள் ஒரு ஒரு இலைகளாக எடுத்து எடுத்து தேய்த்து தேய்த்து பார்க்கறாராம். தேய்த்து பார்க்கறாராம், முகர்ந்து பார்க்கறாராம், தேய்ச்சு பார்க்கறாராம், மூக்கு கிட்ட கொண்டு வந்து கொண்டு வந்து மோந்து பார்க்கிறாராம். இதை இவன் பார்த்துட்டே இருக்கான். அவர்கிட்ட போறான். காட்டுல யாருமே இல்லாம ஒருத்தர் இந்த வேலையை பண்ணிட்டு இருந்தாரு, நிச்சயமா நம்ம பார்வையெல்லாம் அவங்க கிட்ட தானே போகும். யார் ஒருத்தர் இப்படி நிக்கிறாரு, அவர் யாரு, நம்ம போய் கேட்போம் அப்படி தோணும்ல. அதே மாதிரி இந்த சைத்தன்யாவும் கிட்ட போறானாம். போயிட்டு அவரே வணங்குறான். ஐயா பெரியவரே வணக்கம். யாரை பார்த்தாலும் பெரியவங்களை பார்த்தா என்ன பண்ணணும்? முதல்ல வணக்கம் சொல்லணும், அதாவது கிரீட் பண்ணணும். Good morning, good afternoon, good evening இப்படி ஏதாவது சொல்லணும். நல்லா இருக்கீங்களான்னு விசாரிக்கணும் இல்லையா? இதெல்லாம் தெரிஞ்சவன் தானே நம்ம சைத்தன்யா, உங்களை மாதிரி தான். அதனால என்ன பண்றான்னா கிட்ட போயிட்டு அவர்கிட்ட ஐயா வணக்கம், என்ன ஏதோ இலைகளை பறிக்கிறீங்க, மோந்து மோந்து பாக்குறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு கேட்கறானாம். உடனே அவர் சொல்றாராம், தம்பி எனக்கு வந்து இரண்டு கண்களும் தெரியாது, நான் இந்த காட்டிலேயே இருக்கக்கூடியவன், இந்த காட்டுல தான் எனக்கு வீடு இருக்கு, நான் வந்து இந்த மூலிகைகளை சேகரிக்கக்கூடியவன், இதெல்லாம் மூலிகை செடிகள், இந்த மூலிகைகளை நான் வந்து பறிச்சு சேகரிப்பேன், அதை சேர்த்து வச்சுட்டு தேவைப்படுபவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடியவனாக இருக்கேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சமான வேலை. அதனால இந்த மூலிகைகளை பறித்து அதை முகர்ந்து பார்த்து அது என்ன மாதிரியான மூலிகைகள்னு நானே முடிவு செய்து அதை எல்லாத்தையும் சேர்த்து பறிச்சு கொண்டு போவேன், இதான்ப்பா என்னோட வேலை அப்படின்னு சொல்றாராம். அது சரிங்க ஐயா, இப்ப ஏதோ ஒரு இலையை பறிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அந்த இலை என்னது அப்படின்னு கேட்கறான் சைத்தன்யா. அதுக்கு உடனே அந்த வயதானவர் சொல்றாரு, இது வந்து பாம்பு கடிக்கான ஒரு மூலிகை. யாருக்காவது பாம்பு கடிச்சிச்சுன்னா இந்த மூலிகையை எடுத்து கசக்கணும், கசக்கினாக்கா அதுல இருந்து சாறு வரும். இதெல்லாம் இயற்கை மருத்துவம், நேச்சுரல் தெரப்பி. அதுல இருந்து வரக்கூடிய அந்த மூலிகை சாற்றினை வந்து யாருக்கு பாம்பு கடிச்சிருக்கோ அபாய கட்டத்துல இருப்பாங்க அவங்க, அவங்களுடைய வாயில அந்த மூலிகையினுடைய சாற்றினை ஊற்றணும். ஊற்றினாக்க அவரது விஷம் வந்து சரியாகி அவர் நார்மல் ஆயிடுவாரு அப்படின்னு அந்த பெரியவர் சொல்றாரு. இத சைத்தன்யா கேட்டுக்கொண்டே இருக்கான். அதோட உடனே அவர் என்ன சொல்றாராம், இந்தாப்பா கொஞ்சம் மூலிகைகள் உனக்கும் கொடுக்குறேன், நீயும் வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்குறாராம். உனக்கு யூஸ் ஆகும், நீயும் வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்குறாராம். இவன் அந்த மூலிகைகளை வாங்கிக்கிறான். இப்போ நம்ம சைத்தன்யாக்கு என்ன பிரச்சனை, இவன் வந்து நல்ல ஆஃப்டர்நூன் டயத்துல வரான். இப்போ பசிக்குது, சாப்பிடணும், ஆனா அதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும். இப்போ இவனுக்கு தண்ணி தான் தேவை. இவன் உடனே என்ன சொல்றான், அந்த பெரியவர்கிட்ட கேட்கறான், ஐயா ஐயா எனக்கு குடிக்க தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா, எங்க தண்ணி கிடைக்கும் அப்படின்னு கேட்கறான். உடனே அவர் சொல்றாரு, இன்னும் கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருப்பா. போனதும் 4 அடி தூரம் தள்ளினதும் ஒரு கிணறு இருக்கு.
அந்த கிணத்துல நீ தண்ணி, நல்ல தண்ணி கிடைக்கும், அந்த தண்ணியை எடுத்து நீ குடிக்கலாம்ப்பா, உனக்கு பிடிக்கும்பா, போ அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர்கிட்ட திருப்பி வணக்கம் சொல்லி ரொம்ப நன்றி, மூலிகை கொடுத்துருக்காரு இல்லையா, அவர் வழி சொல்லியிருக்காரு, தண்ணி எங்க கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு, அப்ப நம்ம நன்றி சொல்லிட்டு வரணும் இல்லையா. அதனால சைத்தன்யா என்ன பண்றான்னாக்க அவரிடம் நன்றி சொல்றான். நன்றி சொல்லிட்டு thank you அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி வரான். கிளம்பி வந்தோடனே அவர் சொன்ன மாதிரியே ஒரு கிணறு இருக்கு. இந்த கிணத்துல தண்ணி குடிக்கிறான். தண்ணி குடிச்ச உடனே இப்ப சாப்பிடணும் இல்லையா, அதுக்காக அதற்கு இடம் எந்த இடத்துல உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சுத்தி முத்தி பாக்குறான். ஒரு மரம் இருக்கு. அந்த மரம் நல்ல பெருசா இருக்கு, நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு மரத்துல, ரொம்ப பெரிய மரமா இருக்கு. அந்த பிரான்ச்சஸ் நிறைய இருக்கிறதுனால கீழே நிறைய நிழல் இருக்காம். அப்போ இந்த சைத்தன்யாக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அங்க போன உடனே ஹப்பாடா அப்படின்னு உட்காந்துக்கிறான். உட்காந்தவன் குரு பத்தினி என்ன கொடுத்துருக்காங்க, சாப்பாடு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை பிரிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறான். சாப்பிட ஆரம்பிச்ச உடனே தண்ணி இருந்தது, குவளையில வந்து தண்ணி எடுத்துட்டு வந்துட்டான். அதை குடிச்சான், சாப்பாட்டை சாப்பிட்டான். சாப்பிட்டதும் அடுத்தது என்ன ஆகும், நடந்து வந்த டயர்ட்னஸ் இருக்கும், சாப்பிட்டாச்சு, தண்ணி குடிச்சாச்சு, அடுத்தது தூக்கம்தான். நல்லா காத்தடிக்குது ஜம்முன்னு, நல்லா ஷேடோ இருக்கு, படுத்து தூங்கிட்டான். நல்லா தூங்கிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா சைத்தன்யாவை யாரோ இடிச்சு விட்ட மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீல். இப்ப நீங்க நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, உங்க பக்கத்துல யாராவது போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உங்களை ஒரு புஷ் பண்ணி விட்டுட்டு போனாங்கன்னாக்க நீங்க என்ன பண்ணுவீங்க, ஆ அப்படின்னு ஆடுவீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும், உங்க தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். யாரோ என்னை வந்து தொந்தரவு பண்றாங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல. அதே மாதிரி தான் இருந்துச்சான் சைத்தன்யாவுக்கும். யார் இது என்ன அப்படி தள்ளிட்டு போறது, என் மேல விழுந்துட்டு போன மாதிரி ஏதோ ஒரு ஃபீல் ஆகுதே அப்படின்னு திரும்பி பார்க்கறானா ஒரு முயல். ஒரு முயல், ரேபிட்லாம் உங்களுக்கு பிடிக்கும்ல, நீங்க கூட எங்கேயாவது பார்த்தீங்கன்னா பின்னாடியே போவீங்கல்ல பிடிக்கலான்னு. அதே மாதிரி ஒரு ரேபிட் காட்டுலன்னா இன்னும் நிறைய இருக்கும்ல, அந்த ரேபிட் என்ன பண்ணிச்சான், இந்த சைத்தன்யா மேல பொத்துன்னு விழுந்து போச்சான். அதுதான் டிஸ்டர்ப் ஆயிட்டான் சைத்தன்யா, தூங்கல, முழிச்சுக்கிட்டான். முழிச்சுக்கிட்ட உடனே இப்படி நம்ம படுத்து தூங்கும்போது மரத்துக்கு கீழே கண்ணு முழிச்சா என்ன பண்ணுவோம், நேரா அப்படி தானே பார்ப்போம், மரத்தை தானே பார்ப்போம். அதே மாதிரி கண்ணை முழிச்சு மரத்தை பார்க்கறான். ஒரு பெரிய மரத்தோட பிரான்ச், கிளை, அந்த கிளை முறிஞ்சு மேல விழற மாதிரி இவன் மேல விழுவதற்கான எல்லா வேலையும் நடக்குதான். அந்த மரத்தினுடைய கிளை அப்படியே முறிஞ்சுக்கிட்டே வருது. சத்தம் கேக்குது, சர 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 சரன்னு சத்தம் கேக்குது. இவன் உடனே பார்த்துட்டான், ஐயோ நம்ம மேல விழுந்தா நம்ம தொலைஞ்சோண்டா சாமி அப்படின்னு டக்குன்னு அங்கிருந்து எழுந்து அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டான். நகர்ந்த உடனே சைத்தன்யா படுத்துட்டு இருந்தான் இல்லையா, அந்த இடத்துல அந்த மரத்தோட கிளை பொத்துன்னு விழுந்துச்சான்.
இப்ப என்னாச்சு, சைத்தன்யா அந்த இடத்த விட்டு எழுந்ததுனால சைத்தன்யா சேவ் ஆயிட்டான் இல்லையா? அப்பாடா அப்படின்னு ஒரு பெரிய ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணானா சைத்தன்யா. சரி, இப்ப தூக்கம் வருமா? இனிமே வராது இல்லையா? அதனால என்ன பண்ணானா, நமக்கோ தூக்கம் வரல, நம்ம திருப்பி நடக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு திரும்பி நடக்க ஆரம்பிச்சானா. இப்போ அவன் எங்க போகணும்? சுஷாந்த் நகருக்கு போகணும். சுஷாந்த் நகரில் போன உடனே இருட்டிடுச்சு. இருட்டினா உடனே எங்கேயாவது தங்கணும் இல்லையா? அடுத்துதானே பவானிபுரம் போகணும். அதுக்காக தங்குவதற்காக ஒரு சத்திரம் தேடினான். இந்த காலத்துலதான் ஹோட்டல்லாம் இருக்கும். எங்கேயாவது ஒரு ஊருக்கு போனா தங்கறதுக்கு நம்ம வெளியில எங்கேயாவது ஒரு இடம் பார்க்கணும், தங்கணும். அந்த காலத்துலலாம் ஹோட்டல்லாம் இருக்காது. அதனால அவன் என்ன பண்ணானா, ஒரு சத்திரத்திற்கு போனான். அந்த சத்திரத்துல வந்து எல்லாரும் வரிசையாக படுத்திருப்பாங்களாம். அதே சத்திரத்துலதான் நம்மளும் படுக்கணும். கூடவே வந்து நம்மோட நிறைய பேர் இருப்பாங்க. யாரெல்லாம் வெளியூர் பிரயாணம் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அங்கதான் வந்து படுத்துப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சத்திரத்திலேயே உணவு கொடுப்பாங்க நிறைய பேர். அதை வந்து தர்ம சத்திரம் அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. ராஜாக்களே வந்து அந்த மாதிரியான சத்திரங்களை கட்டியிருப்பாங்க. ராஜாக்கள் யாரெல்லாம் ரொம்ப ரிச் பீப்புளா இருக்காங்களோ அவங்க எல்லாரும் இந்த சத்திரம் மாதிரியான ஒரு இடங்களை கட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி டிராவல் பண்ணக்கூடியவங்க, லாங் டைம் டிராவல் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே வந்து அழகா தங்கிக்கலாம். அங்கேயே வந்து யாராவது ஒருத்தர் குக் பண்ணுவாங்க. அவங்களே அவங்க கிட்ட குக் பண்ணி கொடுக்குற சாப்பாட்டையே இவங்க சாப்பிடுவாங்க. அங்கேயே குளிச்சுக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். அப்படி ஒரு இடமாக இருக்கும் அந்த சத்திரம் எல்லாமே. இதே மாதிரி சத்திரங்கள்ல தான் யாரு டிராவல் பண்ணி போனாலும் தங்குவாங்களாம். அதே மாதிரி நம்முடைய சைத்தன்யாவும் போறான். சைத்தன்யாவும் அங்க போய் தங்குறான். அப்ப தங்கின போது அவனிடம் இருந்த உணவு எல்லாம் இருக்கு இல்லையா, நைட்டு கொஞ்சம் சாப்பிடலான்னு வச்சிருக்கான். அவனுக்கு சாப்பிடணும் போல தோணல, அவ்வளோ டயர்ட்னஸ் தான். அதனால அங்க இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டான். யாராவது சாப்பாடு வேணும்னு கேட்குறீங்களா, இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டான். கொடுத்துட்டு படுத்துட்டான். இப்போ நடந்து வந்த டயர்ட்னஸால நைட்டு படுத்துட்டான். படுத்தவன் தூங்கிட்டான். தூங்கினா பாதி ராத்திரியில திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னாக்க, அவன் பக்கத்துல படுத்திருந்தவர் ஒரு மனிதர் படுத்திருக்காரு. அவர் வாயிலிருந்து நுரையோட அவர் வந்து ரொம்ப உயிருக்கு போராடிட்டு இருக்கார். முனகிறார், ஐயோ அம்மா என்னால முடியலையே, எனக்கு வலிக்குது, என் உயிரே போயிடும் போல இருக்கே, இப்படிலாம் சொல்லி முனகிட்டே இருக்காராம். இவன் ஒண்ணு திடுக்குன்னு எழுந்து உட்காந்துக்கிறான். வாயில நுர தள்ளுது. உடனே கொஞ்ச தூரம் தள்ளி பார்க்கறான், அங்க ஒரு பாம்பு போய்கிட்டு இருக்கு. இப்போ தெரிஞ்சிருச்சு சைதன்யாக்கு, என்னது, அந்த பக்கத்துல படுத்திருக்கக்கூடியவரை கடிச்சது ஒரு பாம்பு. பாம்பு கடிச்சிருச்சு. இப்போ இவர் அபாய கட்டத்துல இருக்காரு. இப்போ என்ன பண்ணணும்? அதேதான், அந்த காட்டுல பார்வை இல்லாத ஒருத்தர் வந்து கொடுத்தாரு இல்லையா மூலிகை, அந்த மூலிகை ஞாபகம் வந்துருச்சு நம்ம சைத்தன்யாக்கு. உடனே பைக்குள்ள இருந்து அந்த மூலிகை எடுத்தானா, ரெண்டு கையை வச்சு கசக்கினானா, கசக்கின உடனே அதுல இருந்து சாறு வந்துச்சா. அந்த சாறை எடுத்து அந்த படுத்து கொண்டு இருந்த கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு இல்லையா, அப்படியே உயிருக்கு போராடிட்டு இருக்காரு அவரு, அப்பா அம்மா அப்பான்னு முனகிறாரு இல்லையா, அவர் வாயில விட்டான். விட்ட உடனே என்ன ஆயிடுச்சு, அவருக்கு சரியாகி அழகா எழுந்து உக்காந்துட்டார். அந்த விஷம் எல்லாம் அவர் உடம்புல இருந்து போயிடுச்சு, எழுந்து உக்காந்துட்டார். கொஞ்ச நேரம் ஆச்சு, உடனே உட்கார முடியுமா? கொஞ்ச நேரம் ஆச்சு. ஆன உடனே எழுந்து உட்காந்துட்டார். இந்த அமக்களெல்லாம் முடிய 2-3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. எழுந்து உட்காந்தவர் உடனே சொல்றாரு, நீ யாரு தம்பி, நீ வந்து எனக்கு சரியான நேரத்துல வந்து இந்த மூலிகை சாற்று மருந்தை கொடுத்துருக்கியப்பா அப்படின்னு கேட்டதும், இது மாதிரி என்னுடைய பெயர் சைத்தன்யா, நான் வந்து நாமதேவர் அவரது சிஷ்யர், அவர் ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அதுக்காக நான் போய்கிட்டு இருக்கேன், பவானிபுரம் நான் போகணும் ஐயா அப்படின்னு சொல்றான். அப்பதான் தெரியுது, நீங்க கேட்போம்ல, நம்ம யாராவது மீட் பண்ண கேட்போம்ல, ஆ ஓகே நீங்க யாரு அப்படின்னு கேட்போம்ல, கேட்கணும்ல. நம்ம சைத்தன்யம் பிரில்லியன்ட், கேட்காம இருப்பானா? கேட்கும்போது அவர் சொல்றாரு, தம்பி நான் வந்து இந்த நாட்டு மன்னரினுடைய மந்திரி, மினிஸ்டர், எனக்கு வந்து நான் மாறு வேஷத்துல எல்லா மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக வேற ஒரு என்னுடைய உருவம் இல்லாம வேற ஒரு வேஷம் போட்டுட்டு நான் இந்த பக்கம் சுற்றி பார்ப்பதற்காக வந்தேன். அப்படி வந்தவன் வந்து சத்திரத்துல தங்க நேரிட்டது. அப்போ சரியான நேரத்துல எனக்கு நீ உதவி பண்ணி என்னுடைய உயிரை நீ காப்பாத்திருக்க அப்படின்னு சொல்றாராம். நீ என்ன பண்ணணும், நீ இதோட போகக்கூடாது, என்னோட உயிரை காப்பாத்தி கொடுத்துட்ட இல்லையா, நீ நம்முடைய மன்னரை வந்து அவசியம் சந்திக்கணும், ஒரு அரசாங்க வேலையை உனக்கு நான் வாங்கி தருகிறேன், நீ வரணும் அப்படின்னு சொல்றாராம். இப்போ நம்ம சைத்தன்யா என்ன பண்ணுவான், பவானிபுரம் போவானா, மன்னரை போய் சந்திச்சு அரசாங்க வேலையை பார்ப்பானாம். அடுத்த எபிசோட்ல பார்க்கலாமா குட்டீஸ்? அதுவரை டாடா, பை பை.
Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.